உராய்வு விசை எனப்படுவது ஒன்றோடொன்று தொடுகையில் இருக்கின்ற இரண்டு பொருட்களின் மேற்பரப்புகளின் மீது ஒன்று சார்பாக மற்றையது இயங்க ஆரம்பிக்கும் போது அவ்வியக்கத்தை எதிர்க்கும் வகையில் மேற்பரப்புகளில் ஒன்றால் பிரயோகிக்கப்படுற விசைதான் உராய்வு விசை எனப்படுகின்றது. இந்த உராய்வு விசையில மூன்று வகையான உராய்வு விசைகள் இருக்கும். ஒன்று நிலையியல் உராய்வு விசை. விசை பிரயோகிக்கப்பட்டாலும் நாங்கள் எவ்வளவு விசைப்படுத்தி இழுத்தாலும் இந்த பொருள் இயங்காம நிலையா இருக்கின்ற போது தொழிற்படுற உராய்வு விசை தான் நிலையியல் உராய்வு விசை. அதாவது விசை வழங்கப்பட்டாலும் சார்பியக்கம் நடைபெறாத போது தொழிற்படுற உராய்வு விசை நிலையியல் உராய்வு விசை எனப்படும். இன்னும் ஒரு உராய்வு விசை இருக்கின்றது, எல்லை உராய்வு விசை. விசை வழங்கப்படுகின்ற போது பொருள் மட்டுமட்டாக இயங்க எத்தனிக்கின்ற போது தொழிற்படுகின்ற உராய்வு விசை எல்லை உராய்வு விசை எனப்படும். சார்பியக்கம் நடைபெறுகின்ற போது தொழிற்படுற உராய்வு விசை அது இயக்கவியல் உராய்வு விசை எனப்படும்.
பாருங்க, உராய்வு விசைக்கும் விசைக்கும் இடையில நாங்கள் ஒரு தொடர்பை காட்டுற ஒரு வரை போன்ற வரையப்புறோம். இதில் பாருங்க, ஆரம்பத்தில் விசையை வழங்குறோம், விசையை வழங்கி வழங்கி போகிறோம், அசையே இல்லை. வழங்கப்படுற விசையும் உராய்வு விசையும் சமனாக இருக்கும். இப்போ நாங்கள் ஒரு 10 நியூட்டன் வழங்குறோம், அந்நேரம் அசையலைன்னா அந்நேரம் விசையும் வழங்கப்பட்ட உராய்வு விசையோட ரெண்டுமே சமனாக இருக்கும், கொண்டு கொண்டு சமனாக இருக்கும். ஒரு கட்டத்தில் என்ன நடக்கும் என்றால் உச்ச நிலை அடையக்குள்ள பொருள் மட்டுமட்டாக இயங்கும். அந்த கட்டத்தை சொல்றது எல்லை உராய்வு விசை. உழவு கட்டத்தையும் சொல்றது நிலையியல் உராய்வு விசை. அந்த உச்சக்கட்டம் மட்டுமட்டா இயங்குற அந்த கட்டத்தில் இருக்கிற அந்த கட்டத்தை சொல்றது எல்லை உராய்வு விசை. புறவு என்னன்னா படிப்படியாக இயங்க போகுது. ஆனால் எல்லை உராய்வு விசையை விட இயக்கவியல் உராய்வு விசை கொஞ்சம் சற்று குறைவாக இருக்கும்.
இந்த எல்லை உராய்வு விசை இரண்டு காரணிகளில் தங்கியிருக்கின்றது. ஒன்று மேற்பரப்புட தன்மை, அதே போன்று இன்னும் ஒன்று செவ்வன் மருதாக்கம். மேற்பரப்புட தன்மையில தங்கியிருக்கான்னு பார்ப்பதற்கு ஒரு பக்கம் ஒப்பமான மேற்பரப்பு, மற்ற பக்கம் <clears throat> கரடான மேற்பரப்புடைய அந்த பொருள் ஒன்றை நாங்கள் எடுக்க வேண்டும். முதலில் ஒப்பமான மேற்பரப்பு தொடுகையில் இருக்கக்குள்ள நாங்கள் விசையை வழங்கி வழங்கி வார நேரம் நாங்கள் 1 நியூட்டன் விசை வழங்குகின்றோம், அசைவு ஏற்படவில்லை. இன்னும் 1 நியூட்டன் விசையை நாங்கள் வழங்குகின்றோம், இப்போதும் அசைவு ஏற்படவில்லை.
இப்போது 3 நியூட்டன் விசை வழங்கப்படுகின்றது. இப்போது அசைவு ஏற்பட்டிருக்கின்றது. கரடான மேற்பரப்பு இப்போது தொடுகையில் இருக்கக்கூடியதாக நாங்கள் வைக்கப் போகின்றோம். இந்த நேரம் நாங்கள் முன்பு போன்று விசைகளை வழங்கப் போகின்றோம். முதலில் 1 நியூட்டன் விசையை வழங்குகின்றோம், அசையவில்லை. இன்னும் 1 நியூட்டன் விசையை வழங்குகின்றோம், அசையவில்லை. 3 நியூட்டன் விசை வழங்கப்படுகின்றது, அப்போதும் அசையவில்லை. 4 நியூட்டன் விசை வழங்கப்படுகின்றது, அப்போதும் அசையவில்லை. 5 நியூட்டன் விசை வழங்கப்படுகின்றது, அப்போதும் அசையவில்லை. 6 நியூட்டன் விசை வழங்கப்படுகின்ற போது இயங்க எத்தனிக்கின்றது. கூடுதலான விசையை வழங்குகிற நேரம்தான் அது அசைய தொடங்குது. ஆகவே மேற்பரப்புட தன்மை மாறுபடுற நேரம் உராய்வு விசையும் மாறுபடுறதால தான் இந்த விசை அதிகரிக்கின்றது. இப்பரிசோதனையிலிருந்து நாங்கள் எல்லை உராய்வு விசை மேற்பரப்பின் தன்மையில் தங்கியுள்ளது என அறியலாம். எல்லை உராய்வு விசை செவ்வன் மருதாக்கத்தில் தங்கியுள்ளதா என காட்டுற பரிசோதனையை நாங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றோம். இதற்கு நாங்கள் மேற்பரப்பில் எந்தவித மாற்றத்தையும் செய்யக்கூடாது, அதே மேற்பரப்பை வைத்துக் கொள்வோம். செய்வதற்கு நாங்கள் குறிப்பிட்ட விசைகளை வழங்கி வழங்கி வாரம். ஒரு குறிப்பிட்ட விசையை வழங்குகிற நேரம் அது அசைய தொடங்குகின்றது. இப்போது செவ்வன் மருதாக்கத்தில் தங்கியுள்ளது என காட்ட வேண்டுமா இருந்தால் இதற்கு மேல் இன்னொரு பொருளை வைத்து நிறைய கூட்ட வேண்டும். நிற கூடுகின்ற போது செவ்வன் மருதாக்கம் கூடும். இப்போது நாங்கள் அதே அளவு விசையை வழங்குகிறோம். அதே அளவு விசையை வழங்குகிற நேரம் அசையவில்லை. மேலும் விசைகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம், இன்னும் அசையவில்லை. மிக கூடிய அளவு விசையை வழங்குகிற நேரம் மட்டும்தான் அது அசைய எத்தனிக்கின்றது. இதுல இருந்து நாங்கள் முடிவெடுக்கலாம் என்றால் நிற கூட கூட செவ்வன் மருதாக்கம் கூடும். செவ்வன் மருதாக்கம் கூடினால் அங்கே உராய்வு விசையும் அதிகரிக்கிறதால தான் அங்கு கூடுதலான விசை தேவைப்படுகின்றது. இப்பரிசோதனையிலிருந்து எல்லை உராய்வு விசை செவ்வன் மருதாக்கத்தில் தங்கியுள்ளது என நாங்கள் அறியலாம். எல்லை உராய்வு விசை மேற்பரப்பளவில் தங்கியிருக்க மாட்டாது. அதாவது இந்த பரப்பளவு இருக்கின்ற போது அசைவதற்கு அது குறிப்பிட்ட விசை தேவைப்பட்டால், இந்த பரப்பளவு குறைந்த பரப்பளவு இருக்கின்ற போதும் அசைவதற்கு அதே அளவு விசைக்குத்தான் அது அசைய தொடங்குது. விசையில மாற்றம் இல்லை, அதாவது பரப்பளவு மாறுபட்டாலும் வழங்கப்படுற விசையில மாற்றம் இல்லை என்றபடியால் எல்லை உராய்வு விசை பரப்பளவில் தங்கியிருக்க மாட்டாது என்கிற அந்த முடிவுக்கு நாங்கள் வரலாம். உராய்வை குறைப்பதற்காக நாங்கள் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். குண்டு போதிகை, உருளி போதிகை இதுகளை நாங்கள் விடலாம். அதேபோல கிரீஸ், கொழுப்பு, மசகெண்ணெய், அதே போல தேங்காய் எண்ணெய், இந்த பொருட்களை நாங்கள் பயன்படுத்துவதன், சுழலக்கூடிய இடங்களில் பயன்படுத்துவதன் மூலம் உராய்வை குறைக்க முடியும். மேற்பரப்பை ஒப்பமாக்குவதன் மூலமும் உராய்வை குறைக்கலாம். உராய்வை கூட்டுவதற்கு நாங்கள் வாகன டயர்களை தவாளி போடுதல், சப்பாத்துகள் அடியில் தவாளி போடுதல், மரங்களில் ஏறுகின்ற போது கயிறு வளையம் கால்களுக்கு இடையில் இடுதல், அதே போல நைலோன் கயிறை விட தும்பு கயிறை பயன்படுத்துகின்ற போது உராய்வு கூடுவதை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இந்த உராய்வால பல நன்மைகளும் ஏற்படுகின்றது. அதாவது நாங்கள் வழுக்காமல் நடக்க வேண்டுமா இருந்தால் உராய்வு தேவைப்படுகின்றது. வாகனங்கள் பாதைகளில் செல்லுகின்ற போது விபத்துக்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படுகின்றது. வாகனங்களில் தடுப்புகளை பிரிவிப்பதற்கும் இந்த உராய்வு விசை பங்களிப்பு செய்கின்றது.